மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அசைக்க முடியாத அமானுஷ சக்தி இருப்பதை நம்மள பல பேர் உணர்றதில்ல. சின்ன சின்ன விஷயத்துக்காக மனம் உடஞ்சி நொந்து போயிடுறோம். பல நேரங்களில் இந்த உணர்வு நம்மளை மேலே எழ விடாமலே செய்திடுது. ஆனால் நம்மளை ஊக்கப்படுத்தி மேலே எழச் செய்யும் உணர்வு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியாவில் வசிக்கும் ஜான் கோடார்ட் தனது எதிர்காலத்தில் அவர் என்னென்னலாம் சாதிக்க வேணும்னு ஒரு 127 ஆசைகளை பட்டியலிட்டு இருந்தார். இமயமலை ஏறுவது, நைல் நதி உள்ளிட்ட உலகின் முக்கிய 7 நதிகளை சுற்றி வருவது, ஆப்பிரிக்கா ஆதிவாசிகளை சந்தித்து பழகுவது, விமானம், கப்பல் என அனைத்து வாகனங்களையும் ஓட்டி பழகுவது, 120 நாடுகளுக்கு போவது, கடலின் அடியில் சென்று ஆய்வு செய்வது, விஷப்பாம்புகளை கையில் பிடித்து விளையாடுவது, இசைக்கலைஞர் ஆவது, உலக இலக்கியங்களை கற்பது, புகைப்பட கலைஞர் ஆவது என நீளும் இந்த விசித்திர பட்டியலில் நிலாவுக்கு போவது, சிம்பான்சி குரங்கை விலைக்கு வாங்குவது உள்ளிட்ட ஆசைகளும் அடங்கும். இதில் 109 ஆசைகளை போராடி நிறைவேற்றி நினைத்ததை முடிக்கும் சாதனை நாயகரா உலகம் முழுவதும் தற்போது கொண்டாடப்படுகிறார். இந்த துணிவு நம்மள எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த துணிவு இருந்தால் நம்மளாலேயே எதை வேணாலும் சாதிக்க முடியுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.